ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அநியாயம் ஒன்று நடந்துட்டுருக்கு லைவில். அந்த திவ்யா இருக்குல்ல, அது வாய் இருக்குல்ல, அது வாயா வேறு ஏதாவதான்னு தெரில. டர்ட்டி வாய், அசிங்கம் பிடிச்ச வாய். அப்படி வந்து எனக்கு ஆத்திரம் வருது, அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. அப்படி ஒரு வாய் அது. அந்த வாய் வந்து அவளை பார்வை அப்படி பேசுது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அநேகமாக அடுத்த ப்ரோமோ இதுதான் வரும்னு நினைக்கிறேன். கும்பல் ஃபுல் வீடும் சேர்ந்து இப்போ அவளை கட்டம் கட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இவன் இருக்கான்ல, இந்த ஃப்ராடு, இந்த கமருதீன், அவள் தனியாக வந்து கமருதீன் பேசுனா, கமருதீன் கிட்ட உட்காந்து ரெண்டு பேரும் பேசினா தான் நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க. அதை டீசெண்டாக அமித்தும் வினோத்தும் அட்ரஸ் பண்ணாங்க. அது அதோடு அங்கே முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் அவள் வேறு எங்கேயுமே அதை பற்றி பேசலை. அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து அவள் சாண்ட்ரா வந்து வெளில என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இல்லை நீ இதை விடு, ஃப்ரீயாக விடு, நான் பார்த்துக்கிறேன்னா, என்னடி நல்லா தானடி போயிட்டு இருந்தது, என்னடி பிரச்சனைன்னு சாண்ட்ரா கிட்ட ஒரு சாண்ட்ரா பாரு கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறா. அதே சாண்ட்ரா கமருதீன் கிட்டே ஒரு மாதிரி பேசுகிறா. நமக்கு தான் சாண்ட்ரா தெரியுமா, அவ என்னென்ன பொய் சொல்லுவா, ஹோஸ்ட் அதை கேட்க மாட்டார், கமுக்கமாக இருப்பார், ஹோஸ்ட்கே சவால் விடுவா. அவள் சாண்ட்ரா சைலண்ட்டாக இருந்து அவ ஒரு சைலண்ட் கில்லர்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் பாரு கிட்ட பேசும்போது இப்போ என்னடி பிரச்சனை, இப்போ எவ்வளோ நல்லா இருந்தது என்னடி அப்படின்னா, இல்லை இல்லை விடு விடு, அது ஒரு மாதிரி எங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட், நானே பேசி சரி சரி பண்ணிட்டு பேசி அப்படின்னா ரொம்ப நல்ல மாதிரி பேசுகிறா பாரு கிட்ட. சரி சரி நான் பேசுகிறேன் சரி பண்ணிடுறேன்ற மாதிரி. அப்போ வந்து அது வந்து அப்படியே விட்டுறா பாருவும் இவளும் விட்டுறா. ஆனால் அதுக்கப்புறம் இந்த கமருதீன் வந்து திருப்பி வந்து இவகிட்ட சொல்ல, என்ன கமருதீன் என்ன ஆச்சுன்னு திருப்பி இங்கே ஆரம்பிக்கும். இவன் கமருதீன் வந்து இல்லைக்கா அந்த பேட் டச் விஷயங்கள் எனக்கு ட்ராமா மாதிரி. ஏன்டா அந்த பேட் டச் விஷயத்தையும் அவள் எடுக்கவே இல்லையடா பாரு, அவள் ஃபேமிலிக்காக சொன்னான், 24 ஹவர்ஸ் வந்தால் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம், இல்லை நீ பேசுவேனா நான் மட்டும் பேசுகிறேன், எனக்கு ஒரு விஷயம் வெளில போனால் எப்படி இருக்கும்னு தெரியல, அதை நான் இங்கேயே அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லி தானடா ஆரம்பித்தான். அந்த பேட் டச்சுங்கிற விஷயத்தை கொண்டு வந்து ஆரம்பித்தது இவன் கமருதீன் தாங்க. இப்போ இதை வந்து 1 ஹவரில் எப்படி காட்டுவாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து ஆரம்பித்தது அவன் கமருதீன் தான். அப்போ கமருதீன் பாரு சொல்கிறான், இப்போ எதுக்கு நீ அதை ஆரம்பிக்கிற, அதை பேசியாச்சு சரி பண்ணியாச்சு அதை விட்டாச்சு, அப்படி வந்து நான் வந்துட்டு அன்னைக்கு வந்து ஒரு இம்பல்சிவாக சொல்லிட்டேன் தான், ஆனால் அதுக்கப்புறம் சாரி கேட்டாச்சு, அப்படி உன்னை நான் அப்படி ஃபீல் பண்ணியிருந்தேன்னா அதுக்கப்புறம் எப்படி நான் உங்ககிட்ட வந்து பழகியிருப்பேன் பேசியிருப்பேன், இப்போ நிஜமாவே எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது, இல்லை நம்ம அதை வந்து அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்னும் போது தான் ஃபேமிலி விஷயங்கள் வரும்போது பேசலாம் நான் சொல்கிறேன், நீ இப்போ எதுக்குடா அதெல்லாம் பேசுகிற அப்படின்னா, அவள் இப்போ வந்து அவன் உட்காந்தது, அவள் உட்காந்தது, எழுந்தது, அவள் பேசினது, அவள் கிண்டல் பண்ணது, ஜாலியாக பேசு, எல்லாத்தையுமே இந்த அலிகேஷனில் கொண்டு வரான். ஏன்னா இப்போ அவர் தலையாயிட்டாராமா, அவர் நல்லவர்னு அவர் ப்ரூஃப் பண்ணிக்கணுமாமா, அவர் இப்போ கேமர்னு ப்ரூஃப் பண்ணணுமாமா, இவ தான் அவனோட கேமை வந்து இவ்வளோ நாள் ஆட விடாமல் பண்ண மாதிரின்ற மாதிரி ஃபுல் கில்ட்டு அந்த ட்ராப்பையும் அவகிட்ட போடுறது மட்டும் இல்லாமல் அதை போய் அப்படியே சாண்ட்ரா கிட்ட சொல்லுவோம். அந்த சாண்ட்ரா தான் இருக்குது. இப்போ தான் சாண்ட்ராவும் திவ்யாவும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. இந்த ஹோஸ்ட் வந்து சேர்த்து வச்சிட்டாருல, சாண்ட்ராவையும் திவ்யாவும் சேர்த்து வச்சிட்டாரு, கனியும் சாண்ட்ராவையும் சேர்த்து வச்சிட்டாரு, பார்வை மட்டும் எல்லார்கிட்ட இருந்து பிரித்து விட்டு எல்லாருக்கும் எதிராகவும் பார்வை மட்டும் பண்ண விட்டாரு அப்படின்னு சொல்லும்போது இப்போ இவனுங்க டிஆர்பிக்கு இது பண்ண போகிறான். அந்த பொண்ணு ஓப்பனாக சொல்லிடுச்சு, எனக்கு ரிலேஷன்ஷிப் முக்கியமாக கேம் முக்கியமானா நான் எலிமினேட் கூட ஆகி போயிடுறேன்டா அப்படின்னு சொல்லிடுச்சு அந்த பொண்ணு. இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் உடனே வந்து இந்த சாண்ட்ரா வந்து இந்த கமருதீன் பேச்சை நம்பி, அவன் கமருதீன் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் இவ ஏற்கனவே ஒன்று ஏற்றுவாள், ஏற்றி ஏற்றுன்னு இந்த பக்கமாக ஏற்றுவா அந்த பக்கமாக ஏற்றுவாளே சாண்ட்ரா, அந்த மாதிரி தான் வந்துட்டு ஏற்றிட்டு இதை திவ்யா கிட்ட போய் சொல்லிட்டா. அந்த திவ்யா அங்கே தலை வாரிட்டு இருந்தா திவ்யா கிட்ட போய் சொல்லிட்டா. அவள் திவ்யானா இப்போ என்ன பேட் டச் எடுத்துட்டாளா, இப்போ பேட் டச்சுன்னு சொல்கிறாளா, இவளுக்கு என்ன அவன் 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 இப்போ அவன் பேட் டச்சுன்னு தெரிஞ்சு அன்றைக்கே அடிச்சிருக்க வேண்டியதானே, இப்போ வந்து அதை வச்சு இப்போ நல்லா கேம் புரியுது அவளோட கேம் என்னன்னு ஒரு லவ் கேம் ஒன்று ஆரம்பிச்சா அது சரியாக போகலன்னு இப்போ வந்து இதை இப்படி மாற்றி விட்டு அந்த பையன் கேமே எப்படி அந்த பையன் கேமை இவன் ஸ்பாயில் பண்ணுறாளாம். அவள் தான் எலிமினேட் ஆகியே போயிடுறேன்னு சொல்கிறாளேடா. அதெல்லாம் எதுவுமே தெரியாமல் ஏன்டா வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசுகிறீங்க? எனக்கு புரியல. அநியாயமாக ஒரு பொண்ணு மேலே பழி போட்டுருங்க. அந்த பொண்ணு எனக்கு ரிலேஷன்ஷிப் தான் முக்கியம், எலிமினேட் ஆகிறேன்னு சொல்லிச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவன் கமருதீன் சொல்லலை சாண்ட்ரா கிட்ட. வெறும்னா அந்த பேட் டச்சை இவன் தான் ஆரம்பிச்சா. அவள் ஏன்டா ஆரம்பிக்கிறேன்னு கேட்குறா. அவன் வினோத்து கூட அதை வந்து பேசாத அப்படிங்கிற மாதிரி வினோத்தும் சொல்கிறார். இப்போ இருக்கிறது வரைக்கும் அது ஒரு ட்ராமா அவனுக்கு இருக்காது, எப்படி சரி பண்ணணும்னு பாருன்ற மாதிரி தான் அமித்தும் சொல்கிறார் பாரு கிட்ட. அப்படி இருக்கும்போது திருப்பி பாருவும் அமித்தும் தனியாக தான் வெளில உட்காந்து பேசுகிறாங்க. ஆனால் இதை எடுத்துகிட்டு வந்து திவ்யா வந்து பெருசாக்கி இப்போ புரியுதா அவன் கேம் புரியுதா அவன் கேம் புரியுதா இப்படி தான் பண்ணுறான். நம்ம ஒயில் கார்டு வரும்போதே நான் உங்களுக்கு புரியுதா சாண்ட்ரா, ஒயில் கார்டு வரும்போது என்ன சொன்னோம்? இப்போ வந்து நேற்று வந்து இந்த வீக்கெண்ட் டாஸ்கில் லிவிங் ரூம்லேயும் இவங்க சொல்லிட்டாங்களாமா, இந்த Aurora சொல்லிட்டால அவள் கேம் முடிஞ்சிச்சு, 70 டேஸ்க்கான கேம் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் அவகிட்ட ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டோம்ல, அதனால் இப்போ வீடு வந்து ஸ்மூத்தாக இருக்குல்ல, அதனால் ஒரு கலகம் பண்ணணும்னு ஒன்று பார்க்குறா. அந்த பையனை கேம்லேருந்து யார் அவன் ஒன்றும் தெரியாத பையனா, அவனை அந்த கேம்லேருந்து பார்க்க துரத்தணும்னு பார்க்குறான். அதுக்காக இப்படி ஒரு cheap ப்ளே பண்ணுறான். இவன் அவ்வளோ வந்து இவளுக்கு ஒன்றுமே தெரியாதா அப்படி இப்படின்னு சொல்லும்போது அப்படி மொத்தமாக அவன் மேலே பழிய போடுறான். ஏண்டா அவள் வந்து எமோஷ்னல்னு சொல்கிறா, ஃபீலிங்ஸ் வச்சு இப்போ அவன் மட்டும் கேம் ஆடலங்க, அவளோட எமோஷன்ஸ் வச்சு இப்போ மொத்த வீடும் ஆடுது. அதுவும் அந்த அந்த டர்ட்டி திவ்யா இருக்குல்ல, அந்த டர்ட்டி திவ்யா, அக்லி திவ்யா, அசிங்கம் பிடிச்ச திவ்யா அது இருக்குல்ல, அது வாயா என்னன்னே தெரில அதுக்கு. அவன் எப்போ பாரு ஒரு சான்ஸ் கிடச்சா பாரு கிட்ட எகிரிட்டு எகிரிட்டு வந்து வன்மத்தை கொட்டுறதை விட இப்போ மொத்த விஷத்தை கொட்டுது. அது உடம்பு ஃபுல்லாக விஷம், வாய் திறந்தா விஷம், வாய் திறந்தா பொய், அதோட பார்வை பொய், பேச்சு பொய், எல்லாமே பொய் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இவ்வளோ விஷமாம்மா, நீயும் ஒரு பொண்ணு தானடி, நீ கொஞ்சம் கலராக இருக்க ஒத்துக்கிறேன், நீ கொஞ்சம் அழகாக இருக்க ஒத்துக்கிறேன், நீ மாடலிங் பண்ணுற ஒத்துக்கிறேன், உன் ஆட்லாம் நானுமே பார்த்தேன், உன் சீரியல்ஸ்லாம் அந்த அந்த கிளிப்பிங்ஸுமே இப்போ வருது டிவியில் பார்த்தேன். அதுக்காக அந்த பொண்ணு அப்படி மட்டும் தட்டுவியா? உனக்கு அவ கூட கேம் ஆட துப்பு இல்லைன்னா ஒரு பொண்ணை கேரக்டர் அசாசினேட் பண்ணி இப்படி பண்ணுவியா? அவள் அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே உண்மையாக இருக்கிறேன்னு சொல்கிறா, அவள் கேமே அவள் லூஸ் பண்ணுற நாமினேட் ஆகி எலிமினேட் ஆகிக்கிறான்னு சொல்கிறா. அப்படி இருக்க ஒரு பொண்ணு டோட்டலாக அதில் ஃப்ளாட் ஆகிட்டா அந்த அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லன்னும் போது அவள் கேமுக்காக இவன் கேமை வந்து துரத்தணும்னு பார்க்குறான், அந்த பையனை வெளில துரத்தணும்னு பார்க்குறான், இந்த கமருதீனுக்கு வக்காலத்து வாங்குற. எனக்கு புரியல. ஒரு பொண்ணு அடிக்கணுன்றதுக்காக இவ்வளோ கேவலமாக இதெல்லாம் அவங்க அம்மா பார்த்துட்டு வருவாங்களா, அவங்க வீட்டில் பார்த்துட்டு வருவாங்களான்னு எனக்கு தெரில. ஆனால் அநியாயம் பண்ணுறாங்க. அந்த சாண்ட்ரா பாரு முன்னாடி ஒரு பேச்சு பேசுகிறா, பின்னாடி ஒரு பேச்சு பேசுகிறா. நேற்று கூட பாரு வந்து வெளில போன வேலை முடிஞ்சிச்சு, அதை தான் அவளும் சொன்னான். அப்போ வந்து உனக்கு திவ்யா மேலே அவ்வளோ கோவம், நான் போனவருமே சொல்லியிருக்கேன், திவ்யாவும் சாண்ட்ராவும் தனித்தனியாக ஒரு கேம் ஆடுறாங்க. அவளுக்கு திவ்யா மேலே அவ்வளோ கோவம் இருக்குது, விக்ரம் மேலே அவ்வளோ கோவம் இருக்குது, கனி மேலே அவங்க கோவம் இருக்குன்னா அவ அவங்களெல்லாம் நாமினேட் பண்ணவே இல்லை. கமருதீனை நாம ஏன் கமருதீன் பாருக்குள்ளே ஒரு சண்டையை உருவாக்கணும், அப்போ பாரு விஷயங்கள் அவங்களுக்குள்ள ஒரு சண்டையை உருவாக்கணும், அப்போ அந்த சப்போர்ட் கமருதீன் சப்போர்ட்டும் பாருக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி கமருதீனை ஏற்றி விட்டு அவனுக்கு தலை டாஸ்க்குக்காக வச்சது. இப்போ அவள் கேமாக முடிஞ்சு போயிடுச்சுன்னு Aurora வந்து கமருதீன், ஏம்மா உனக்கெல்லாம் என்னம்மா கேம் இருந்தது முதல் 7-8 வாரம்? எனக்கு புரியல. 7-8 வாரம் உங்ககிட்ட என்ன கேம் இருந்தது Aurora? அவள் பாரு கிட்ட அந்த வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தருமே பாரு கிட்ட சண்டை போட்டு, பாரு கிட்ட வம்பு வச்சு, பாரு கிட்ட மார்க் பண்ணி, பாரு அசிங்கப்படுத்தி தானடா முன்னுக்கு வந்திருக்கீங்க. இல்லைன்னா நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்களாடா அந்த கேமில்?
இப்போ அந்த எஃப்ஜே கூட வெளில போனானே, அவனோட படத்தில் கூட என்ன தெரிஞ்சது? அவனுக்கு போட்டு காமிச்ச அந்த இதுலலாம் கிளிப்பிங்ஸ்லாம் மோஸ்ட் ஆஃப் the சண்டேல அவள் பார்வம் திவாகரம் தான் இருக்காங்க. நீங்கள் அதை கரெக்டாக எடிட் பண்ணி எஃப்ஜேக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டீங்க. ஆனால் எல்லா சண்டையுமே பாரு கிட்டேருந்து ஆரம்பித்து பாரு கிட்டேருந்து அந்த விஷயங்கள் அவளை அசிங்கப்படுத்தி அது ஒரு பஞ்சாயத்தை வீக்கெண்டில் கொண்டு வந்து எல்லாத்துக்குமே ஏன் இன்னைக்கு ஒன்றுமே இல்லை. அந்த ஹெல்ப் பண்ணுற விஷயத்தில் கூட வந்துட்டு ஹெல்ப் பண்ண அதுன்னா ஓசியில் வந்த மாட்டை பல்ல பிடிச்சி பார்ப்பாங்களான்ற கதையை தான் நம்ம ஹோஸ்ட்டு பேசினா ஹெல்ப்புக்குன்ற விஷயத்தை கூட. அதுக்கப்புறம் இன்றைக்கெல்லாம் லைவ்ல அதை பற்றி கனியும் விக்ரம் அவ்வளோ பெருமைப்பட்டுக்கிறானுங்க. வினோத்லாம் அது அவன் கரெக்டாக தான் கேட்டார் பாரு, அட்ரஸ் பண்ணார். அதுக்கு ஒரு 30 செகண்ட் நடந்த விஷயம் அதை கூட அட்ரஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி அந்த கனியும் விக்ரமும் பேசுகிறாங்க. நியாயமாக அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். அது நியாயமே இல்லை. இவனுங்க ஹெல்ப்புன்னு சொன்னால் ஹெல்ப்னா என்னங்க? ஓசியில் வந்து மாட்டை பல்ல பிடிச்சி பார்க்குற கதைன்றது ஓசியில் கொடுக்கறது, ஓகேவா? இது ஹெல்ப்புன்னு இவங்க பண்ணுறேன்னு சொன்னாலும் அவங்களுக்கு என்ன தேவையாக இருக்கோ அதை தானே ஹெல்ப்புன்னு சொல்லுவாங்க, ஓகேவா? இவங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை எப்படி அவங்க ஹெல்ப்பை எடுத்துக்க முடியும்? நீ ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னால் எனக்கு இது கஷ்டமாக இருக்குது இது செய்யுன்னு சொன்னால் அதுதான் ஹெல்ப்பு, ஓகேவா? நீ என்ன செய்கிறியோ செய்யுங்கிறது ஹெல்ப் இல்லை, அதுக்கு அவங்களே செஞ்சுக்குவாங்க, புரியுதா? எங்களுக்கு இது கஷ்டமாக இருக்குது, அப்போ கஷ்டமாக இருக்குன்னா எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, அது எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு அவங்களுக்கு என்ன ஹெல்ப் தேவைப்படுதோ அது செய்கிறது தான் ஹெல்ப்பு. நீங்கள் உங்கள் இஷ்டமாக செய்கிறதுக்கு அவங்க க்ளீன் பண்ண இடத்த நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கோ இல்லை க்ளீனாக இருக்க இடத்துல நீங்கள் திருப்பி க்ளீன் பண்ணுறது ஹெல்ப் இல்லை. எனக்கு என்ன தேவை ஹெல்ப் இருக்கோ அதை செஞ்சால் தான் அது ஹெல்ப், இல்லைன்னா அந்த ஹெல்ப்புக்கு அர்த்தமே இல்லை. அதுதான் ஆங்கிள். இதை நான் பேசிட்டேன். ஆனால் இதை வந்து அப்படியே விஜய் ட்விஸ்ட் பண்ணி பேசினதும் அதுக்கு விக்ரம் பெருமைப்பட்டுக்கிறதும் அது கனி சரின்னு சொல்கிறதும் புரியல. இப்போ பாரு, இதே சாண்ட்ராவும் திவ்யாவும் இப்போ பாருவும் சண்டை திருப்பி. அந்த பாரு கிட்ட போன வாரம் வரைக்கும் டான்ஸ் ஆடுறது செய்யறதுன்னு வினோத் ஆடுறது, வினோத் பாடுறது, இவங்க ஆடுறது, அமித் பாடுறது ஆடுறதுன்னு அழகாக இருந்தது. இந்த திவ்யா ஏற்றி விட்ட ஏற்றுல இப்போ வந்து திருப்பி வீடு மொத்தம் பாரும் அகெயின்ஸ்டாக மாறப்போகுது. இதை இங்கே பேசின இது இந்த வாய் இருக்குல்ல, அந்த வாய், அந்த அசிங்கம் பிடிச்ச வாய் இருக்குல்ல, இங்கே சாண்ட்ரா கிட்ட பேசினது இல்லாமல் உள்ள அப்படி இது சாண்ட்ரா அரோ திவ்யா இருக்கும்போது பேசுகிறான், இது அப்படியே திருப்பி கனி கிட்ட பேசுகிறான். இந்த இடத்துல உருப்படியாக ஒரு வேலை செஞ்சான் விக்ரம், உருப்படியாக செஞ்சான்னு சொல்ல மாட்டான், ஏதோ கொஞ்சம் பண்ணா அப்படின்னு தான் சொல்லுவான். ரொம்பலாம் ஒன்றும் நல்லது பண்ணலை, அது வந்து ஒரு மாதிரி நாசுக்காக சொன்னான். வந்து கனி கிட்ட பாருங்களா, அவ இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கா அந்த பேட் டச் விஷயத்துல. அது என்ன திருப்பி மறுபடியும் அப்போ Aurora இருக்காங்க, அப்போ வந்து சபரி இருக்காங்க, அப்போ வந்து அங்கே அந்த ரூமில் பேசினது இவங்க பேசினது first Bigg Boss deluxe super டீலக்ஸில், அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் ரூமில் இவங்கெல்லாம் இருக்கும்போது வந்து திருப்பி அதை எடுத்துன்னு வந்து பெருசாக்கி அதை கேம். ஸோ அவன் எமோஷனை வச்சு அவன் கமருதீன் கேம் ஆடுறான், அதே எமோஷன்ஸை வச்சு திவ்யா கேம் ஆடுறான். அந்த திவ்யா மற்றவங்க கிட்ட எடுத்துன்னு வந்து கனி அதுக்குள்ளே வரானும் போது ஒரு பொண்ணை எவ்வளோடா அசிங்கப்படுத்துவீங்க, எனக்கு புரியல. அப்போ இந்த இடத்துல வந்து கனி இப்போ திருப்பி மாற்றா முடிஞ்சிச்சுல, அது ஏன் திருப்பி அப்படின்னு. அப்போ உடனே Aurora மேக்கப் போட்டிருந்தா உடனே திரும்பிட்டா அவ, என்னது மறுபடியும் பேட் டச் பற்றி வருதா அப்படின்னா, அது திருப்பி பேசினாலாமா, அப்படிதான் ஃபீல் ஆச்சுன்னு சொன்னாலாமா அப்படின்னா, டே அது அவங்களுக்குள்ளே பேசினது, அதை ஆரம்பிச்சதே கமருதீன் தான். அதுக்கு அவளோட விளக்கத்தை அவள் கொடுத்தா. அவள் அந்த நேரத்துக்கு சொன்ன அவளோட எமோஷன்ஸ் எப்படி இருந்துச்சு, அவள் அந்த வாரம் அவன் கமருதீன் எப்படி இருந்தான், இவளோட ஹோப்புக்கு இவ கொடுத்த ஹோப்புக்கு அவன் டிசர்விங் இல்லை, இவ கொடுத்த அந்த ஸ்பேஸுக்கு அவன் டிசர்விங் இல்லைன்னு அவளுக்கு சந்தேகம் வந்துச்சு. அப்போ தன்னை தப்பாக யூஸ் பண்ணிட்டானோ, தனக்கு ஒரு தப்பான ஹோப் கொடுத்துட்டானோன்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். அதனால பேசினா அதுக்கு சாரி கேட்டுட்டா அப்படின்னும் போது அப்போ உனக்கு அவ்வளோ உனக்கு அவன் மேலே உனக்கு ட்ராமா இருந்தால் அதுக்கப்புறம் நீ அவ பக்கம் திரும்பி இருக்கக்கூடாது, உனக்கு மான ரோஷம் இருந்தால் நீ அவகிட்ட போய் பேசியிருக்கக்கூடாது, நீ தானே பேசணும்னு சொன்ன. அப்போ இதெல்லாம் எதுவுமே வராமல் இப்போ நீ அதில் இருக்க உனக்கு அது ஹர்ட் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு அவள் கேமே லூஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும்போது இதை நீ சாண்ட்ரா கிட்ட எடுத்து போய் சொல்லி, சாண்ட்ரா திவ்யா கிட்ட சொல்லி, திவ்யா இவங்க கிட்ட சொல்லி, உடனே விக்ரம் வந்து இல்லை இப்போ இது நீங்கள் அட்ரஸ் பண்ணாதீங்க, அந்த விஷயம் நம்ம கிட்டன்னு வரலை, வராத வரைக்கும் நம்ம அதை பேச வேணாம் அப்படின்னு ஏதோ ஒரு இடத்துல நாசுக்க உடனே வந்து ஃபாரூக்குனா பேச ஆரம்பிச்சிருவானே. ஆனால் அவன் வந்துட்டு தலையிட வேணாம், இது வந்து நம்ம கிட்ட வரலை, வராத வரைக்கும் நம்ம இதை பேசுறது சரியில்லை ஒருத்தங்களை பற்றின்னு ஒரு வார்த்தை உருப்படியாக சொன்னான். இந்த சீசன்லேயும் அவன் பண்ண உருப்படியான வேலை தான். உடனே சபரி எதுக்கு அது இப்படி வரலைன்னா பேசாமல் இருக்க முடியும், இப்போ பேசுறது வேணால் வராமல் இருக்கலாம், அந்த பேட் டச் விஷயம் ஆல்ரெடி இருந்தது தானேனா, ஆல்ரெடி இருந்தது. ஆனால் இப்போ அவங்க அதை பற்றி என்ன பேசுனாங்க, என்ன கிளாரிட்டி இருக்குன்னு தெரியாமல் அவங்க ரெண்டு பேரும் அங்கே என்ன பேசுனாங்கன்னு தெரியாமல் எப்படி பேசணுன்றது அறிவில்லை. அறிவுலாம் நல்லாவே இருக்குது. என்ன அறிவு இருக்குன்னா இவங்க கேம் ஆடணும், வெஞ்சன்ஸ் கேம் ஆடணும், அந்த பொண்ணை இன்னும் அசிங்கப்படுத்தணுன்ற அறிவு இருக்குது. அதுக்கு பேர் அறிவில்லை, விஷத்தனம், வன்மம், ஒரு ஒரு அசிங்கமான ஒரு மைண்ட் செட்டு, மனுஷத்தன்மையே இல்லாத மிருக ஜென்மங்க. அப்போ சபரி உடனே இது பேசலாம் தப்பில்லைன்றான். விக்ரமே வந்து இதை பற்றி பேச வேணாம், இது வந்து அவங்க அட்ரஸ் பண்ணாத வரைக்கும் இது ஒருத்தவங்களோட ஸ்பேஸ், பேச வேணாம்னு நாசுக்கா சொல்கிறான். இதில் போய் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு அவன் Kani சொல்கிறான், Aurora சொல்கிறான், அவன் சபரி சொல்கிறான். டேய் நீ எல்லாம் இது வரைக்கும் அவள் காலை மிதிச்சதுக்கோ அவளை அப்படி பண்ணதுக்கோ ஒரு இடத்துல கூட நீ ஃபீல் பண்ணதே இல்லைடா. நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியில், உன்னோட வளர்ப்பெல்லாம் எந்த லட்சத்தில் இருக்குன்னு உன் அம்மாலாம் எனக்கு புரியல. அப்போ அந்த திவ்யாவோட வளர்ப்பு எப்படி இருக்குது, அவன் சபரியோட வளர்ப்பு எப்படி இருக்குது, அப்போ அந்த Aurora வோட வளர்ப்பு எப்படி இருக்குது? விக்ரம் வந்து ஆதரிக்கு செஞ்ச விஷயங்களே அவன் நடிச்சது நடிப்புன்னு சொல்லி நேற்றுலாம் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அவ்வளோ அழுவேணா அந்த பொண்ணுக்கிட்ட அவன் சாரி கேட்டான், ஆனால் குற்ற உணர்ச்சியோடவா கேட்டான், தப்பிச்சுக்கணுன்றதுக்காக கேட்டான், ஹோஸ்ட் கிட்ட மாட்டக்கூடாதுன்னு கேட்டான், பப்ளிக் கிட்ட மாட்டக்கூடாதுன்னு கேட்டான். ஆனால் அப்படிப்பட்டவனே இன்னைக்கு இதுவ விஷயம் வரும்போது அது அட்ரஸ் பண்ணாத வரைக்கும் அது பேச வேணாம்னு நாசுக்கா சொல்லும் போது அதில் போய் என்ன தப்பு இருக்குன்னு இவன் சபரி கேட்குறான். டேய் நீங்கள்லாம் என்னடா புரியலடா, இவ்வளோ அநியாயமான ஒரு பொண்ணு அவள் அவ அந்த இவெல்லாம் இதெல்லாம் பேசுறீங்களா பேட் டச்சுன்னு அந்த கமருதீன் வந்து சொன்னது மட்டும் அதே கமருதீன் அவள் எலிமினேட் ஆகி கூட போய்க்கிறேன்னு சொல்கிறேன், என் ரிலேஷன்ஷிப் மேலே இவ்வளோ இதுவாக இருக்கான்னு அதை சொன்னியாடா நீ? அப்போ சாண்ட்ராவை சொல்ல நீ ஏன்டா அப்போல்லாம் அது எனக்கு வந்து அவள் மேலே இப்போ சந்தேகமாக இருக்குன்னு சொல்லும்போது இங்கே ஒரு மாதிரி பேசுகிறா சாண்ட்ரா. கமருதீன் இல்லை அப்படிலாம் சொல்கிறா, அப்படிலாம் சந்தேகப்படாதடான்னு ஒரு பக்கம் சொல்கிறான். அடுத்த நிமிஷமே திவ்யா கிட்ட போய் பாரு பற்றி தப்பாக சொல்கிறான். அப்போ அந்த சாண்ட்ரா என்ன பண்ணுறா, எனக்கு தான் சொன்ன சாண்ட்ரா பாரு வச்சு கேம் தான் ஆடுறா. அவளுக்கு முதல்ல இருந்தே அவள் கேரக்டர் அசாசினேட்குள்ளே பண்ணணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கா. ஏமா நீ அந்த திவ்யாவே நீ உன் புருஷன் கூட சம்மந்தப்பட்டு பேசி தான் நீ அப்படி பண்ணி வச்சிருந்தா ஊரெல்லாம் ஒன்றாச்சு. அப்புறம் பாரு பேசுறது என்ன உனக்கு ஈஸி தானே, நீங்களாம் பொண்ணுங்க தானே, இப்படி அடி பண்ணுவீங்க ஒரு கேமுக்காக ஒரு பொண்ணு ஒரு பொண்ணை மட்டம் தட்டிக்கிட்டு, எனக்கு புரியல. இதில் நம்ம ஃப்ரெண்டுங்க ஒருத்தவங்களும் வந்து மெசேஜ் அனுப்பிச்சாங்க. பாரு வந்து எப்போ சாண்ட்ரா வந்து கமருதீன் பற்றி சொன்னாலும் அதை எடுத்துகிட்டு வந்து பாரு கமருதீன் கிட்ட சொல்லும் போது அவளோட ஹானஸ்ட் போயிடுச்சுன்னா அவள் என்ன தப்பாக சொன்னான், அவள் வந்து என்ன கேட்டால் இன்ஃபேக்ட் அவள் சொல்லாமல் இருந்தால் தான் தப்பு. அவள் வந்து அவள் சொன்னதை மைண்ட்லேயே வச்சுக்கிட்டு இவனை சந்தேகப்பட்டாதான் தப்பு. அவள் என்ன சொன்னான், அவள் தெளிவாக சொன்னா, டேய் இந்த மாதிரி வந்து அவள் சொன்னாங்க, ஆனால் அதை எடுத்துக்கணும் எடுத்துக்கலன்றது என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல நான் உன்னை நம்புறேன்டான், அப்படி நம்பினதுனால தான் இன்னைக்கு கேமே விடுறேன்னு கூட அவள் சொல்கிறான். இவன் தான் நம்பாமல் எடுத்துகிட்டு போய் இப்போ எல்லாருக்கிட்ட தனித்தனியாக அவளுக்கான விளக்கத்தை இவனுக்கான நியாயத்தை இவன் பேசிகிட்டு இருக்கான். அவளுக்கான நியாயத்தை எங்கேயும் பேசல, இவனுக்கான நியாயத்தை தான் பேசிகிட்டு இருக்கான். ஆனால் அந்த பொண்ணு இவனுக்கும் சேர்த்து எனக்கு இந்த கேமே வேணாம் நீ தான் வேணும்னு சொல்லி பைத்தியக்காரத்தனமாக அவன் முட்டு கொடுத்துட்டு இருக்கான் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு.
எனக்கு புரியல. இதுக்கு ஒரு க்ளோஷர் கிடைக்கணும்னு அவங்க அம்மா உள்ளே வந்து இதுக்கு மேலே அவங்க இருந்தா இப்போ அவள் கேம் ஆடுறா, அவள் கேமே ஆடல வெளில போகிறேன்றா. ஆனால் அவள் இதை வச்சு தான் கேம் ஆடுறான்னு இந்த ஒரு கூட்டம் அவளை கார்னர் பண்ண போதுன்னா இன்னும் எவ்வளோ நாள் அசிங்கப்படுத்த போகிறாங்களோ எனக்கு தெரியல. இதெல்லாம் அந்த விஜய் டிவி என்ன காட்டுவாங்களோ காட்ட மாட்டாங்களோ எனக்கு தெரியல. ஆனால் அவங்க அம்மாவும் அவங்க வீட்டாளுங்களும் இதை பார்த்துட்டு வந்து தயவு செய்து இந்த ஒரு தப்பான அவள் இந்த கேமை வின் பண்ணுறா வின் பண்ணலன்றது கூட பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே அவள் ஸ்ட்ராங்காக இருக்கிறேன்னு ஒரு டெசிஷன் எடுக்கிறாள், அது அவள் லைஃப்க்கு நல்லது இல்லைன்னு மட்டும் தெரியுது. அது ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப். நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், அது ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப். அவனை நம்பி இவ போனான்னா அவன் இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி அவன் ஒரு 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 பவுண்டரி அவன் ஒன்று வச்சுக்கிட்டே இருப்பான். நீ காலைல எழுந்தால் இப்படி தான் எழுந்துக்கணும், இப்படி தான் என்கிட்ட பேசக்கூடாது, என் கூட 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 பேசக்கூடாது, நான் சொன்னால் நீ கேட்கணும், உன்னை விட நான் பெரியவன், ஆம்பளை நான் சொல்கிறேன் நீ கேளு, பொம்பளை நீ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அவன் ஒரு கோடு போட்டுக்கிட்டே இருப்பான். இவ வந்து அதை வந்து ஏன் ஏன் கேள்வி கேட்டு பிரச்சனை வந்துட்டே இருக்கணும்னா இது ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பாக எனக்கு தெரியல. அந்த ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பை நம்பி கையில் இருக்க ஒரு அழகான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோ ஒரு அமேசிங்கான ஆப்பர்ச்சுனிட்டியோ இந்த பொண்ணு கோட்டை விட போகிறான்னா இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. Thank you guys.